ஹாய் டீர்ஸ் வெல்கம் பேக் டு சேனல் பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கான கவுசிலிங்காக வெயிட் பண்ணுறீங்களா இது உங்களுக்கான அந்த வீடியோ தான் கவுன்சிலிங் நீங்கள் அட்டெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சீட் கிடைக்குமா கிடைக்காதா பிகாஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் இருக்கும் நம்ம கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுனால நமக்கு சீட் கிடைக்குமா ஸோ என்ன கோர்சஸ் கிடைக்கும் என்ன காலேஜ் கிடைக்கும் நம்மளுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எவ்வளோ இருக்கணும் லாஸ்ட் இயரில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணா இந்த மாதிரி டவுட் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் சோ அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க நம்ம சேனல்ல பார்க்க போறோம் சோ லாஸ்ட் இயர்ல வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சீட் கிடைச்சிச்சு என்னென்ன காலேஜ் எல்லாம் செலக்ட் பண்ணாங்க உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எவ்வளவு இருக்கணும் யாருக்கெல்லாம் சீட் கிடைக்காது பார்க்க போறோம் நம்மளுடைய சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பத்தான் நான் அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோ டெய்லி உங்களால பார்க்க முடியும் கட் ஆஃப் ரேஞ்சு பொறுத்தளவு எபோவ் ஒன் நைன்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பெஸ்டான காலேஜஸ் பெஸ்டான கோர்சஸ் கிடைக்கும் பட் நீங்க வந்து என்ன காலேஜஸ் கவுன்சிலிங்ல வந்து செலக்ட் பண்ணாலும் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக நீங்கள் என்ன காலேஜ் செலக்ட் பண்ணீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் பிகாஸ் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து சேஃபஸ்ட் கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கு ஹை கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கு ஸோ அதனால நீங்க என்ன செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அதனால இப்போ வந்து ஒன் நைன்டி ஒன் பொறுத்தளவு ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் வந்து

अंड पीसी बीएससी बी टेक्नोलॉजी अंड पीसी कम्युनिटी बी एससी आपरेशन थे कम्यूनटी बी एससी नर्सिंग अंड पीसी कम्युनिटी बी अक्टोमेट्रिक अंड बी एस मेडिकल लोरेटरी टेक्नोलॉजी अंड पीसी कम्युनिटी बी एससी नर्सिंग अंड बी एस बी एससी कॉडिया टेक्नोलॉजी अंड पीसी को அண்ட் எபோ ஒன் நைன்டி த்ரீ கட் ஆஃப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் பிசி கம்யூனிட்டி பிஎஸ்சி நர்சிங் தள்ளி பண்ணியிருக்காங்க அண்ட் பிசி கம்யூனிட்டி பிஎஸ்சி ஆப்ரேஷன் தியேட்டர் அண்ட் பிசி கம்யூனிட்டி பிஎஸ்சி கார்ட் டெக்னாலஜி அண்ட் எம்பிசி பிபிடி அண்ட் எஸ் சி கம்யூட்டி பிஎஸ்சி நர்சிங் அண்ட் பிசிஎம் கம்யூனிட்டி பிஎஸ்சி மெடிக்கல் லபரேட்டரி டெக்னாலஜி அண்ட் ஓசி கம்யூனிட்டி பிஎஸ்சி ரேடியோ தெரபி అండ్ పిసిఎం కమ్యూనిటీ బిఎస్సీ నర్సింగ్ అండ్ పిసి కమ్యూనిటీ బిఫార్మ్ అండ్ ఎస్టీఎస్ అండ్ కట్ ఆఫ్ ఫ్రెంచుని బిఫార్మ్ అండ్ పిసి కమ్యూనిటీ బిఫామ్ అండ్ పిసిఎం కమ్యూనిటీ బిఎస్సి రేడియోగ్రాఫి అండ్ ఎంబిసి కమ్యూనిటీ బిఎస్సీ డయ టెక్నాలజీ అండ్ ఎంబిసి అండ్ బిఎస్సి ఆపరేషన్ బెటర్ అండ్ ఎంబిసి అండ్ బి అప్టోమట్రీ అండ్ ఎంబిసి అండ్ బిఎస్సీ నర్సింగ్ అండ్ ఎస్టీఎస్ అండ్ పిసి కమ్ అండ్ పిసి క్యూటీ బి అప్టోమటో బిఫామ్ కోర్సస్ట్ పని ఎస్టీ అండ్ పిసి కమ్ బిఎస్ అసిస్టెంట్ अं पीसी कम्यूनिटी अंड कम्यूनटी बी फॉर्म अंडनसी बी एससीडनसी बी एससी कम्यूनिटी असिस्टेंट अंड कमी बी फार्मी कम्यूटीटमेट्री अंड कम्यूटी बी फॉम అండ్ కట్టా ఫ్రెండ్ సెవెన్ ఎస్సీ కమ్ఎస్ డెక్నాలజీ అండ్ పిసి క్యూటీ అండ్ ఓసీ కమ్ఎస్ అండ్ పిసి కమిటీ బిఎస్ ఎంబిసి ఆపరేషన్ అండ్ పిసిఎం కమ్యూనిటీ బిఎస్ అసిస్టెంట్ అండ్ పిసి కమిటీ బిఫార్మ్ కోర్సస్ అండ్ పిసి కమిటీ బిఎస్ఎల్పి అండ్ పిసి కమిటీ బిఎస్ అండ్ పిసి కమిటీ బిఫార్మ్

அண்ட் இருக்கிறதுல ஹையான கட் ஆஃப் ரேஞ்ச் பொறுத்தளவு எப்பவுமே வந்து ஒன் நைன்டிக்கு மேல இருந்தாலே நீங்க என்ன காலேஜஸ் என்ன கோர்ஸஸ் செலக்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு கிடைக்கும் பட் அதுலதான் இப்போதைக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் ரேஞ்ச் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எம்பிசி கம்யூனிட்டியில பிஎஸ்சி பிசிசன் அசிஸ்டன்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க செகண்ட் வந்து பிசி கம்யூனிட்டி ஒன் நைன்டி நைன் பைவ் ஃபைவ் ஜீரோ பிஎஸ்சி நர்சிங் செலக்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பிசி கம்யூனிட்டி பிஃபாம் கோர்சஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பிசிசி கம்யூனிட்டி பிஎஸ்எல்பி செலக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பிசிஎம் கம்யூனிட்டி பிஃபாம் கோர்சஸ் செலக்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பிசி கம்மிட்டி பிஎஸ்சி நர்சிங் செலக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பிசி கம்மிட்டி பிபிடி கோர்சஸ் செலக்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பிசி கம்மிட்டி பி ஆக்டோமெட்ரி செலக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் துணை மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு கோர்ஸஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணாலும் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் மேக்ஸிமம் வந்து எபோவ் ஒன் சிக்ஸ்டி மேல இருக்கணும் ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் இதுக்கு மேல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் அதே வந்து உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஸோ ஒன் செவன்டி ஃபைவ் டு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்போது ஒரு பெஸ்டான காலேஜஸ் பெஸ்டான கோர்சஸ் பிஎஸ்சி கோர்சஸ் கிடைக்கும் அதுக்கும் கீழே ஒன் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன் செவன்டி இந்த ரேஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஸோ பிரைவேட் காலேஜஸ் கிடைக்கலாம் டிப்ளமோ கோர்சஸ் கிடைக்கலாம் இன்னும் நிறைய கோர்சஸ் இருக்கு ஸோ இந்த கோர்சஸ்ல என்ன கோர்சஸ்னாலும் கிடைக்கலாம் லாஸ்ட் இயரை பொறுத்த அளவு ஸோ எபோ ஒன் டு டூ வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸோ ஒரு பெஸ்டான காலேஜஸ் பெஸ்டான சீட் வந்து கிடைச்சிருக்கு அதாவது பிஎஸ்சி கோர்சஸ் கிடைச்சிருக்கு அண்ட் அதுக்கு கீழே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து கிடைச்சிருக்கு ஸோ இந்த இயரும் இதே மாதிரியா இருக்கும் ஸோ பேராமெடிக்கல் பத்தி தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க